என் செல்ல குழந்தையே, உன்னை மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து காப்பாற்றுவதற்காக உன் வராகி இப்பொழுது உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா எனக்கு ஆபத்து என்றால் கூட பரவாயில்லை, ஆனால் என்னுடைய குடும்பத்திற்கு ஒரு ஆபத்து என்றால் நிச்சயமாக அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. உடனடியாக அதனை சரி செய்து கொடுத்து விடு தாயே, எப்படியாவது எங்கள் குடும்பத்தை காப்பாற்றிவிடு அம்மா என்று என் குழந்தை கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, நீ கேட்பதற்கு முன்பாகவே அம்மா ஓடோடி வந்திருக்கின்றேன். எனக்கு உன்னை பற்றியும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை பற்றியும் நன்கு தெரியும். உன்னுடைய குடும்பத்தில் இன்னும் இரண்டு நாட்களில் ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்றும் அதை முன்கூட்டியே அம்மா உனக்கு இன்று சொல்வதற்காகவும் வந்திருக்கிறேன் என்றால் நான் உன் மீது கொண்டிருக்கின்ற அந்த அன்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் காப்பாற்றத்தானே வந்திருக்கின்றேன், அதனால் நீ பயப்படாமல் கேள். என் குழந்தையே, அப்படி என்னதை நம் வாழ்க்கையில் நடத்திவிடப் போகின்றார்கள்? அப்படி நடத்தக்கூடியவர்கள் யாராக இருக்கும் என்று நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, அவர்கள் வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள்தான். என் தங்கமே, எப்பொழுதுமே மனஸ்தாபங்களும் சண்டைகளும் சச்சரவுகளுமாக ஒரு குடும்பத்தில் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் எப்பொழுதுமே மனக்கருத்து வேறுபாடு இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் நேரமும் அவர்களிடத்தில் அதிகமாக பேசுவதை தவிர்த்து கொண்டிருக்கின்றார்கள் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள். இதனால் ஆபத்து என்ன என்றுதானே கேட்கின்றாய்? என் தங்கமே, சில நாட்களாகவே அவர்கள் சில தேவையில்லாத வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடாது. இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதில் அவர்களுக்கு தோல்வியை கொடுக்க வேண்டும். எதை பற்றி நினைத்தாலும் அதில் அவர்களுக்கு வெற்றி கிடைக்க விடாமல் செய்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் யாரிடத்திலாவது நீ ஒரு விஷயத்தை பற்றி பேசினால் அதை அப்படியே திரித்து பேசி அவர்கள் உன்னுடைய பெயரை கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, அது மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்தில் நடக்கவிருக்கின்ற நல்ல காரியத்தை நடக்க விடாமல் பல தடங்கல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது உன் குடும்பத்தில் யாருக்கும் பெண்ணோ அல்லது மாப்பிள்ளையோ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அவர்கள் அங்கே சென்று உங்களை பற்றி தவறாக கூறி வருகின்ற சம்பந்தத்தை தட்டிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
இதைத்தான் அவர்கள் முழு நேர தொழிலாகவே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களால் வருகின்ற ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த வராகி இப்பொழுது புறப்பட்டு வந்துவிட்டேன். என் தங்கமே, இவர்கள் இத்தனையையும் செய்யும் வரை உன் அம்மா நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேனா என்று நீ கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன் தாயானவள் நான் வேடிக்கை பார்க்கவில்லை. எல்லோருக்குமே அவர்கள் செய்கின்ற பாவத்திற்கு ஒரு எல்லை இருக்கின்றது. எந்த எல்லை வரை அவர்களால் போக முடியும் என்பதையும் நாம் காண வேண்டுமல்லவா? ஏனென்றால் அந்த எல்லையில் அவர்கள் நிற்க வேண்டும். அதையும் தாண்டி ஒரு கஷ்டத்தை ஒருவருக்கு கொடுக்கிறார்கள் என்றால் அதன் பிறகு அவர்கள் வாழ்வதில் எந்த பலனும் கிடையாது. இவ்வளவுதான் ஒருவரால் அனுபவிக்க முடியும் என்று விதி இருக்கின்றது. அதையும் தாண்டி அவர்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வருகிறது என்றால் அதை கொடுப்பவர்களை நாம் விட்டு வைக்க கூடாதல்லவா? அதனால் அவர்கள் திருந்தி வாழ வேண்டுமா அல்லது இந்த வாழ்க்கையை இத்தோடு முடித்து கொள்ள வேண்டுமா என்பதற்கான கால அவகாசம்தான் அது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் வேடிக்கை பார்க்க ஒரு நாளும் விரும்புவது கிடையாது. ஆனால் தவறு செய்கின்ற மனிதர்களை நான் அதற்காக மன்னித்ததும் கிடையாது. சிலருக்கு அவர்கள் செய்கின்ற விஷயங்களில் நியாயம் இருக்கும். அம்மா, நான் தவறுகள் செய்தேன் என்று நீ என்னதான் சொன்னாலும் என் பக்கம் இதுதான் நியாயம் என்று சொல்லும் பொழுது அந்த நியாயம் சில நேரங்களில் உண்மையாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கும். அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் உன் குடும்பத்திற்கு இந்த துரோகங்களை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களின் மனதில் என்ன எண்ணங்களை வைத்திருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்கமே, அவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் ஏதேனும் ஒரு கெட்ட நிகழ்வுகள் நடக்க வேண்டும், அதை அரங்கேற்ற வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதாவது குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் யாரேனும் ஒருவருக்கு எதுவும் ஆகிவிட்டது என்றால் அது போதும் என்று நினைக்கின்றார்கள். என் தங்கமே, எத்தனையோ முறை உன்னிடத்தில் இருந்து உதவியை பெற்றவர்கள், எத்தனையோ முறை நீ அவர்கள் துன்பங்கள் அடையும் பொழுதெல்லாம் ஓடி ஓடி உதவிகளை செய்து கொடுத்திருக்கின்றாய். இத்தனை முறையும் உன்னிடத்தில் இருந்து பலன்களை பெற்றுவிட்டு இன்று உனக்கே எதிராக இவர்கள் திரும்பி நிற்கிறார்கள் என்றால் அது ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் எடுபடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான். உன்னை ஒதுக்குபவர்கள் எல்லோருமே வேண்டும் என்றேதான் ஒதுக்குகிறார்கள் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் மனநிலை என்னவென்று தெரியாமல் மேலும் மேலும் இவர்களிடத்தில் சென்று பேசுவது தவறான விஷயமல்லவா? நீ எந்த அளவிற்கு இவர்களிடத்தில் நெருங்குகின்றாயோ அந்த அளவிற்கு அவர்கள் உன்னுடைய குடும்பத்தை அழிக்க துணிந்து நிற்கின்றார்கள். அவர்கள் உன்னை விட்டு விலகாததற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்களை விட்டு விலகினால் நிச்சயமாக நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் அவர்களுக்கு தெரிய வராது. இதனால் இந்த வாழ்க்கை என்று புரிய வராது. என் குழந்தையே, அதனால் தேடிச் சென்று அவர்களிடம் இருந்து நீ அவமானத்தை தேடாமல் உனக்கென்று இருக்கின்ற இடத்தில் நீ சரியாக இருந்து விட்டாலே போதும். உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷம் மட்டுமே நிலைத்து நிற்கும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற சில அவமானங்களினால் இது போன்ற மனிதர்களை பற்றி நீ தெரிந்து கொண்டாய். ஏனென்றால் உதவி என்று வரும்பொழுது ஓடி ஓடி வந்தவர்கள் கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது உன்னை விட்டு விலகிச் சென்றதை காணும் பொழுதுதானே நீ புரிந்து கொண்டாய் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று. அதுவரையிலும் அவர்கள் என்ன கேட்டாலும் செய்து கொடுத்து கொண்டிருந்தாய். அந்த நேரத்தில் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் இதையெல்லாம் எதிர்த்தார்கள். எதற்காக இவர்களுக்கு இப்படியெல்லாம் செய்கின்றீர்கள்? சிறு துளி அளவு கூட நன்றியினை இவர்கள் காட்டப் போவதில்லை என்று அவர்கள் பேச்சை கேட்காமல் அவர்களுக்கு உதவி செய்து இன்று அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திவிட்டு நீ வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். செய்த விஷயங்களுக்காவது நன்றி கடன் பட்டிருக்கிறார்கள் என்பதை உணராமல் என்ன நடந்தாலும் ஒருவர் தான் நல்ல நிலைக்கு வந்துவிட்டால் அந்த நிலைக்கு யார் காரணம், யார் நமக்கு உதவி செய்தார்கள் என்பதனை ஒரு நாளுமே நினைப்பது கிடையாது. அப்படி நினைத்து விட்டால்தான் இந்த உலகத்தில் யாருமே யாரையும் காயப்படுத்தாமல் இருந்து விடுவார்கள் அல்லவா? என் தங்கமே, சரி, எதுவாக இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். இவர்கள் உன் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்ற வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா உனக்கு சொல்கின்ற மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? யாரையுமே நம்பாதே. நன்றாக இருந்துவிட்டால் அதை அழிக்க நினைப்பார்கள். நல்ல நிலையில் இல்லை என்றாலும் கூட நீ முன்னேறிவிடக் கூடாது என்பதில் அதிக கவனமாக இருப்பார்கள்.
அதனால் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும், கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் இது போன்றவர் ஒரு பொழுதும் உதவி என்று நின்று விடாதே. அவமானப்படுத்தப்படுவாய். உன்னை அவமானப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றார்கள் உன் குடும்பத்தையும். அம்மா சொல்வது போல எந்த ஒரு கஷ்டத்திலும் இவர்களிடத்தில் உதவிக்கென்று நிற்காமல் நீ இருந்து விட்டாலே போதும். நிச்சயமாக அம்மா உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். நீ கேட்டதை நான் உன் கைகளில் கொடுத்து விடுவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.